Hi friends, welcome to Sanjana Vlogs. Golden money savings ரிலேட்டடான வீடியோ தான் இந்த சேனலில் பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சவரன் ஒரு லட்சம் நம்புவீங்களா? சீக்கிரமாகவே ஆக போகுது. ஒரு பவுன் ஒரு லட்சத்துக்கு போக போகுது. அதுக்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ரீசெண்டாக ரெண்டு வளையல் வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கான கமெண்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக இவங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. நான் இந்த வளகாப்பு வந்து குழந்தைக்கு ஓட ராசி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. Thank you sister. லாபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. Thank you Saina Babu sister. Deepa சிஸ்டரும் வந்து செவன்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் அடகு வச்சு நாற்பத்தேழு கிராம் வந்து வாங்கியிருக்காங்க புதுசாக. ஸோ அவங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் வந்து ரொம்ப thanks. எனக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி வந்து நீங்களும் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கும்போது. லாஸ்ட் டூ இயர்ஸாக இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க அமுதா சிஸ்டர். சூப்பர். நோ வேஸ்டேஜில் எயிட் தௌசண்ட் ப்ராஃபிட்டில் வாங்கியிருக்காங்க தீபா சிஸ்டர். சூப்பர். ஆமாம் சிஸ்டர், நான் ரீசெண்டாக நிறைய வாங்கிட்டு இருக்கேன். காயத்ரின்னு கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா வந்து கோல்டு ரேட் இன்னும் பீக்கில் போக போது அப்போ என்னால் வாங்க முடியாது. அதனால தான் நான் இப்போவே வாங்கி சேர்த்து வச்சுட்ருக்கேன். சூப்பர் ஜீவிதா சிஸ்டர், என்னை பார்த்து நீங்கள் வந்து கோல்ட் ஷீட் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Happy for you. Belly சீனானா the name தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தா சாரி, மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி ஏகே ஜுவல்லர்ஸில் வந்து ஒன் டைம் டெபாசிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க நைன் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. நான் வந்து டென் தௌசண்ட் ஒன் எயிட்டிக்கு பண்ணியிருந்தேன். என்னை விட கம்மியான ரேட்டுக்கு தான் பண்ணியிருக்கீங்க. நிஜமாவே happy for you sister. Arul Kannan, நீங்கள் வந்து இவ்வளோ ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க, ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட்லாம் போகாது, இது வந்து டென் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி ரேட்டே வந்து டென் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிங்க. ஃபிஃப்டி ருபீஸ் ஏறிச்சுன்னா லெவன் தௌசண்ட் ஆக போகுது. எப்படிங்க நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஏறாதுன்னு சொல்கிறீங்க? எனக்கு அது புரியல. ஃபைவ் செவன் கோல்டு வாங்குறதுக்கு ஐடியா கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான வீடியோ நெக்ஸ்ட் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் எப்படி வந்து ஒன் லேக் போகும்னு ப்ரெடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் லாஸ்ட்டு கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கேன், அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் எப்போ அனலைஸ் பண்ணேன்னா, என் கல்யாணத்துக்கு முன்னாடி தான். அப்போ வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு வளையல் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற ஒரு கிராம் விற்கும் போதே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து வாங்கிட்டேன். என் கல்யாணத்துக்கே நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி முந்நூறுவா வந்து போயிடுச்சு. அப்போ நான் வந்து எப்படி அனலைஸ் பண்ணேன்னா, இவ்வளோ ரேட் ஏறிட்டுருக்கு, கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் ஏற தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிட் கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி வந்து வாங்கியாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரத்தி சில்லற. அதுவும் நான் வந்து இங்கே வேஸ்டேஜை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ போடுவாங்கன்னு சொல்லிட்டு. எங்களோட கை காசு அப்பயும் நான் வந்து பார்த்திங்கன்னா நகையை அடகு வச்சு தான் வாங்கினேன். எனக்கு அப்போ வயசு ரொம்ப கம்மி தான். நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு அ அவ்வளோ கம்மியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு அஞ்சு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வாங்கினேன். அது வந்து இந்த பிரணவ் ஜுவல்லர்ஸ் ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ புதுசில் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கணுன்றதுக்காக அங்கே போய் வாங்கியிருந்தேன். இதுக்காகவே திருச்சிக்கு பஸ் பிடிச்சி ஏறி போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் லாபம் தான் வந்து வந்தது. சரிங்களா? ஸோ நான் அதுவும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னா, ஒரு பவுன் வந்து ஒரு லட்சத்துக்கு போகும் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அதுவும் நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். மொதல் லாஸ்ட் ஒரு அஞ்சு நாள் டேட்டா மட்டும் வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். போன மாதம் இருபத்தி எட்டு பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பது விற்றுது. ஒரு பவுன் வந்து எண்பத்தஞ்சு நூற்றி இருபது. ஓகேங்களா? அடுத்த நாளே வந்து எழுநூற்றி எழுபது ரூபாய் ஆச்சு. அடுத்து எட்நூற்றி அறுபது, அடுத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. இன்றைக்கி எந்த சேஞ்சஸும் இல்லை. இன்றைக்கும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் விற்கிது. ஓகேங்களா? இன்றைக்கி வரைக்கும் எண்பத்தேழாயிரத்தி அறநூறுரூவா ஒரு சவரன். வெறும் அந்த அஞ்சு நாளில் ஒரு சவரன் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது. ரவுண்ட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் அஞ்சு நாளில் ஒரு சவரன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏறி இருக்குது. இதே மாதிரியே வந்து ஏறிக்கிட்டே போச்சுன்னா ஒரு லட்சம் வருமா வராதா நீங்களே சொல்லுங்கள். ஒரு லட்சம் தொடுறதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எண்பத்தெட்டாயிரத்துக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன ஒரு பன்னெண்டாயிரம் தான். பன்னெண்டாயிரம் இதே மாதிரி ஏறிச்சுன்னா கண்டிப்பாக ராக்கெட் வேகத்தில் வந்து ஏறிடும். ஸோ அதுக்காக தான் வந்து சீக்கிரமாக வந்து இந்த வீடியோ போடணும், உங்களுக்கு நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் கோல்டு சீட் போட்டிருந்தாங்க. என் கல்யாணம் வரைக்கும் தான் நான் வந்து நகை வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் வேலைக்கும் போகல, நகையும் வந்து வாங்குறது கிடையாது. என் குழந்தை பிறந்து ஒரு வயசு கழிச்சு அவன் ஃபஸ்ட்டு பர்த் மாதம் வந்து என் பையனுக்கு வந்து பர்த்டே வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அந்த பர்த்டே முடிஞ்ச உடனேவே நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வீட்டில் டியூஷன் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே வந்து எனக்கு ஏழாயிரம் ரூபாய் தருவாங்க. அங்கே எனக்கு ஃபைவ் தௌசண்ட் வந்து நான் சீட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். ஜூன் முடிஞ்சதா ஜூலைலேருந்தே நான் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் கடைக்காரங்க கிட்ட கேட்டுட்டேன், எனக்கு ஜூன் மந்த்து நான் வந்து எடுக்கணும், எனக்கு வெயிட்டிங் பீரியட் அதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெரம்பூரில் எனக்கு பக்கத்துலேயே தான் கடை, மிட்டாலான்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருப்பேன். அங்கே தான் வந்து நான் வந்து சொல்லி தான் வந்து போட்டது. அவங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அங்கே வந்து போட ஆரம்பித்தேன். பதினோரு மாதம் கட்டினேன், ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டினேங்க மொத்தம். அதுக்கு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நகை எடுக்கும்போது பதிமூணாயிரத்தி அறநூறுபா கட்டினேன். நான் ஆரம்பிக்கும் போது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த பில்லும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது நான் அடிஷ்னலாக வந்து கட்டியிருக்கிறது மொத்தம் பதினஞ்சு பதினோரு மாதம் கட்டினது மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி அறநூறுபா நான் மொத்தம் கட்டி வச்சிருக்கிறது. ஓகேங்களா? எவ்வளோ கிராம்ஸ் எனக்கு ஆட் ஆச்சுன்னா பத்து கிராம் நூற்றி பத்து மில்லி. இது இது வந்து ஆட் ஆனது ப்ளஸ் ஜி ஜிஎஸ்டி இன்னும் கொஞ்சம் வெயிட் வந்துச்சு, அதுக்கும் சேர்த்து நான் பே பண்ணது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அமௌண்ட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க கிட்டத்தட்ட. சரிங்களா? இன்னொரு ஐநூறுரூபா போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இன்னைக்கு டேட்டில் எனக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா கூட நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறுரூபா வருது. இப்போ இன்னும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கி ரெண்டு வருஷம் கூட ரெண்டு வருஷம் கூட சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து வாங்கினது. ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்லையா? போன வருஷம் வாங்கினது. இந்த போன வருஷம் ஜூன் மாதம் வாங்கினேன். இந்த வருஷம் வந்து இது செப் ஆக அக்டோபர் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது இந்த ஒரு வருஷம் ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருஷம் நாலு மாதத்துக்குள்ளவே எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ராஃபிட்டாக பாருங்கள். அதான் அப்போ தான் நம்மளால் முடிஞ்ச காசை வந்து சேர்க்க முடியும். ஏன்னா நான் வந்து நாலாயிரத்தி முந்நூறுக்கு தான் நான் கடைசியாக வாங்கின ரேட்டு. நான் வந்து ஐயாயிரம் ரூபாய் இருக்கும்போது சீட்டு போட ஆரம்பித்தேன். இல்லை, நான் நாலாயிரத்தி முந்நூறுரூபாய் இருந்தால் மட்டும் தான் நான் சீட்டு போடுவேன், அதுக்கு மேலே இருந்தால் நான் சீட்டு போட மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சா எங்கேயுமே ரேட்டு கம்மியாக போகிறதும் இல்லை, என்னால் வாங்கவும் முடியாது. புரியுதுங்களா? நம்ம வாங்குறது இல்லை அப்படிங்கிறதுக்காக ரேட்டு கம்மியாக போகிறது இல்லை. உங்களோட அமௌண்ட் ஐயாயிரம் ரூபாய் தான். என்னால் வந்து நான் இது வரைக்கும் வந்து பத்தாயிரம் அப்படிலாம் நான் போட்டதே கிடையாதுங்க. நான் அதிகபட்சம் போடுறது ஐயாயிரம் ரூபாய் தான் இது வரைக்கும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி என்னால் முடிஞ்சது ஐயாயிரம் ரூபாய் தான், இல்லை என்னால் முடிஞ்சது மூவாயிரம் ரூபாய் தான் அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக அதை வந்து தவறாமல் நீங்கள் சிட்டு வந்து போடுங்க. உங்களுக்கு அது ப்ராஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது நான் வந்து எப்படி இப்போல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்னா, திரும்பி நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வாங்கினனோ நகையை வச்சு நகையை வாங்குறது. ஓகேங்களா? நான் அப்படி தான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காகனா எனக்கு அப்போ கோவிட் டைமுக்கு முன்னாடி என்ன தோணுச்சோ அது எனக்கு இப்போ தோணுது, திரும்ப வந்து ரொம்ப ஏறிடும் அப்படின்னு தோணுது. ஸோ அதனால தான் இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு எப்போல்லாம் அது அது ஒரு ஒரு தோணும்ல, நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒரு இன்ட்யூஷன் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தோணுறதுனால தான் நான் வந்து நகையை வச்சு நகையை வாங்குறேன். ஏன்னா அது ரொம்ப பீக் போயிடுச்சுன்னா கூட என்னால் வந்து எதனா ஒன்று நான் லோன் கட்ட முடியலையோ, இல்லை கோல்டு வந்து நான் மீட்க முடியலையோ, எதனா ஒரே ஒரு நகையை விற்றுட்டேன்னா எனக்கு அதிகமாக ரேட்டு போச்சுன்னா அதை வச்சு நான் வந்து மற்ற கடனை அடைச்சிடுவேன். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், லாஸ்ட் டைம் ஒருத்தவங்க புரியலன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரெண்டு வளையல் வாங்கியிருக்கேங்க. சரிங்களா? தோராயமாக சொல்கிறேன், ரெண்டு வளையல் வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு வளையல் ஒன்றே கால் லட்சம். ஓகேங்களா? ரெண்டு வளையல் என்னாச்சு? ரெண்டு லட்சம் ஆச்சுங்களா? இப்போது நான் ஒரு ரெண்டு வருஷம் வந்து வட்டி மட்டும் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க. என்னால் அசலை வந்து கட்ட முடியல. ஓகேங்களா? இந்த ரெண்டரை லட்சத்துக்கு நான் வந்து அசலை ம அசலில் கையே வைக்கல, வட்டி மட்டும் கட்டிட்டு வரேன். இந்த ரெண்டரை லட்சம் நான் கொடுக்கணுமா வேணாவா? பேங்க்குக்கு கொடுக்கணும்ல. அதுக்கு இந்த ரெண்டு வருஷம் நான் கட்டி கட்டி முடிச்சு முடிக்கும் போது எனக்கு அமௌண்ட் வந்து அந்த வளையலுக்கு ரெண்டரை லட்சம் நான் கொடுத்து வாங்கினது அன்னைக்கு ரேட்டுக்கு ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு ஒரு ஒரு ஆறு லட்சம் போதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு ஆறு லட்சம் போகுது. ஓகேங்களா? அப்போது ஆறு லட்சம் போச்சுன்னா எனக்கு அதில் ரெண்டு வளையல எதனா ஒரு வளையல விற்றனா கண்டிப்பாக நான் இன்னொரு வளையல காசு கொடுத்துருவேன்ல.
புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ மூணு லட்சம், அப்போது ரெண்டரை லட்சத்துக்கு வாங்கினது ஆறு லட்சம் வைங்க, அஞ்சு லட்சமே போதுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு லட்சம் போச்சுன்னா கூட, ஏன்னா ஒரு வளையல விற்றுட்டேன்னா எனக்கு இன்னொரு வளையலுக்கான காசும் கிடச்சிரும், இன்னும் மிச்சம் எக்ஸ்ட்ரா காசும் கிடச்சிரும். ஓகேங்களா? அதில் கண்டிப்பாக லாபமாக தான் இருக்கும். அதை நான் மனசில் வச்சு தான் பண்ணுறேன். புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. புரியலன்னு சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டே நான் போடுறேன் திரும்ப. இப்போ நான் வந்து அதை வாங்கினதுக்கான பில் டீடைல்ஸ் காமிச்சிடுறேன் பாருங்கள். இங்கே பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கியிருக்கேன். ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்னா சில்வர் ரேட் பாருங்கள் தொண்ணூத்தஞ்சு ரூபா. இன்றைக்கி ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தாண்டி போயிடுச்சு, நூற்றி அறுபது கிட்ட வருது. ஓகேங்களா? ஸோ ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா நான் கரெக்டாக எடுக்கிற அன்றைக்கி நான் கட்டும் போது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் சில்லறை தான் இருந்தது. ஆனால் முடிக்கும் போது இவ்வளோ அதிகமாக வந்துருச்சு. சரிங்களா? இதுதான் க அவங்க வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நான் சிட் கார்டுலேருந்து நான் கட்டினது அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் தான் பதினோரு மாதம். இவங்க வந்து இதை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க. இதுலேருந்து கழிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அமௌண்ட் வந்து வரத்துக்காக கழிச்சிருப்பாங்க. பேலன்ஸ் வந்து நான் க கார்டுலேருந்து பதிமூணாயிரத்தி அறநூறுபா பே பண்ணேன், டெபிட் கார்டுலேருந்து. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நான் அந்த அந்த ஜுவல் வந்து வாங்கியிருந்தேன். அந்த ஜுவல்லும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சீட்டு போட்டு வாங்குறது ப்ராஃபிட்டுன்னு தான் சொல்லுவேன். அது எப்போ அப்படின்னா நமக்கு ரேட்டு வந்து ரொம்ப ஏறாமல் ஒரு கணிசமாக ஏறுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஏறுது அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து நீங்கள் சிட்டு போட்டு வாங்குறது வந்து லாபமாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க ரேட்டு ஒவ்வொரு நாளைக்கு எப்படி ஏறி இருக்குது அப்படின்னு. ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஓகேங்களா? அதாவது ஒரு நாளைக்கே வந்து நூறுரூவா கிட்ட வித்தியாசம் வருது அப்படிங்கும்போது இந்த நாலு நாளாக பாருங்கள், நாலு நாளாக மட்டும் நானூற்றி பத்து ரூபா வந்து வித்தியாசம் வருது. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் முந்நூற்றி பத்து ரூபா வந்து வித்தியாசம் வருது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிகமாயிட்டு தான் வந்து போகுது அப்படின்றதுனால தான் நான் வந்து பேங்க்கில் அடகு வச்சு வாங்குறத வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா நானுமே வந்து சிட்டு போட்டு தான் வந்து வாங்குறதுக்கு சொல்லுவேன். இப்போ ரேட் அதிகமாகுது, அதனால தான் வந்து நகையை வச்சு நகையை வாங்குறதுக்கு வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் அந்த ஜுவல்லும் வந்து காமிச்சிடுறேன். இதுதாங்க பத்து கிராம்னு சொல்லிட்டு வாங்கினது. இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பவுன் தான் வரும். முக்கால் பவுன் செயின் தான் இது. வந்து இது அரை சவரன். இது வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி வந்து வாங்கினது. இது பின்ட்ரெஸ்ட்லேருந்து அந்த இமேஜ் பார்த்து அதே மாதிரி வந்து இந்த பேர் வேணும், என் பையன் பேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி செஞ்சது இது. இது இதோட அட்டாச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து சேர்ந்த மாதிரி வரும் அந்த செயின். அதில் இந்த பக்கம் ஒரு கம்பி போட்டு இந்த கம்பி ஒரு கம்பி போட்டு அதை பிரித்து சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த பத்து கிராம் செயின். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்குறது, இல்லைன்னா மொத்தமாக வாங்குறது, இது எப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரேட்டு வந்து அந்த அளவுக்கு ஏறல, ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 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 நாளைக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி வித்தியாசம் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லைங்க. ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு முந்நூறுபாலேருந்து ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறுக்குள்ளே தான் வந்து வித்தியாசம் வரும். ஓகேங்களா? ஏற்ற இறக்கத்தில் சொல்கிறேன்.
இதுவே வந்து ஒவ்வொரு நாளைக்குமே டிஃப்ரென்ஸ் வருதுன்னா, அப்ப நம்ம எப்படி வந்து வாங்கணும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து யோசிக்கணும். ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும்போது இப்பயே நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க. ஒரு பதினோராயிரத்துக்கு ஆரம்பிக்கிறீங்க. சரிங்களா? அடுத்த வருஷம் நீங்க முடியும்போது ஒரு ப பதினஞ்சாயிரம் முடிஞ்சுதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்ல பதிமூணாயிரம் பதினாலாயிரம் முடிஞ்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கிராமு இவ்வளோவா டிஃப்ரென்ஸ் வரும், நாலாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருமா அப்படின்னு தோணும்ல. அதுக்காக தாங்க சொல்றேன். ஸோ நம்ம எந்த நேரத்தில் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தெரியணும். உங்ககிட்ட நகை இருக்குது, உங்களால் கட்ட முடியும். அதுவும் க எல்லாருமே நான் கம்பல்லாம் பண்ண மாட்டேன். உங்களால் கட்ட முடியும், உங்களால் கட்டிடுவீங்க அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் நகையை வச்சு நகையை வாங்குங்க. அப்படி இல்லைன்றவங்க கோல்டு சீட் போடுறது பெஸ்ட் ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? ஸோ இதை வந்து நான் எப்படி இந்த நகையெல்லாம் மீட்கிறது அப்படிங்கிறது அப்கமிங் சீரீஸில் வீடியோஸில் நான் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Sanjana Vlog's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஹைப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரீச் ஆகுது. இப்போ ரீசெண்டாக வந்து ஹைப் கொடுக்கலையா நிறைய பேர். ஸோ ஹைப் கொடுங்களேன் ப்ளீஸ். Thank you. அவ்வளோதான். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care. Happy savings.